Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, மற்றும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள், வியாபாரம் என அனைத்தும் எப்படி அமையும் என்பதை நமது பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு மே அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐ ஆம் அட் ஐ ஆம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் thulam டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம thulam டுடே rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் meenam, kanni எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே.
இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நீங்கள் சிம்பிளான ரெண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக பரிபூர்ணமான இறையர்களை நீங்கள் பெற முடியும் அப்படின்றதை நான் சித்தர்கள் வாக்கின்படி தெரிவித்துக் கொள்கிறேன். அது என்னன்னு பார்க்கும்பொழுது முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், குறுக்கு வழி யோசிக்காமல் இருக்கணுங்க. இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, மன உறுதியோடு ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. எனவே அனைவரும் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் முப்பதாம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நமது தனுசு ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. இரண்டாம் இடத்துல சனி பகவானும் நான்காம் இடத்துல குரு சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராகு சுக்கிரன் சேர்க்கையானது ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறது. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான நாள்னு சொல்லலாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு ஓய்வு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்றைய தினம் சமீப காலமாக நீங்கள் கொஞ்சம் ப்ரெஷராக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னைக்கு ஓய்வு நேரங்கள் நீங்கள் கண்டிப்பாக அதிகமாக எடுத்துக்கோங்க.
மேலும் இது தவிர நீங்கள் பொழுதுபோக்குகளிலும் மன மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்வுகளிலும் நீங்கள் கொஞ்சம் கலந்துக்க வேண்டியது அவசியம். அது உங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃபை, நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் உங்களை என்னப்படி நடந்துக்கிறதுனால கண்டிப்பா உங்களது சகோதர சகோதரிகள் மூலமா உங்களுக்கு மகிழ்ச்சியில் அதிகரிக்குங்க. பொறுமை கண்டிப்பா இன்றைய தினம் உங்களுக்கு தேவை. தேவையான பொறுமையான பொறுமையை நீங்கள் கடைபிடிச்சீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமையும். சுபகாரியம் தொடர்பான செயல்பாடுகள்ல கொஞ்சம் அலைச்சல்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் அதிகமாகவே இருக்கு நண்பர்களே. இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல வந்து தன்னம்பிக்கை, தைரியம் வேற லெவல்ல இருக்குங்க. கண்டிப்பா உங்களுடைய கான்பிடென்ட் வந்து இன்னைக்கு ரொம்ப அதிகரிக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு எண்ணற்ற மகிழ்ச்சிகள் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையருடைய ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு நாளாக உங்களுக்கு இன்றைய தினத்தை மாற்றித்தர காத்திருக்கு. எனவே வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தை மட்டும் கவனமா பாத்துக்கங்க. ரொம்ப நாளா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இன்றைய தினம் திடீர்னு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக சந்தோஷமான ஒரு நாளா இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. கடன் சார்ந்த பிரச்சனைகள், இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் குறையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களை சந்திப்பீங்க. நண்பர்களை சந்திப்பதன் மூலமாக உங்களுக்கு மனசிற்கு புதிய நம்பிக்கை உண்டாகக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு தன்னம்பிக்கை பெருகும். இந்த தினம் கண்டிப்பா உங்க வீட்டு வாழ்க்கையானது நீங்க மற்றவங்க வந்து பாராட்டும்படி, மெச்சும்படியாக, மற்றவர்கள் இப்படிதான் வாழணுங்கிற மாதிரி உங்களை பாராட்டும்படியாக இந்த தினம் உங்கள் வாழ்க்கையை வந்து அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இந்த தினம் குடும்ப வாழ்க்கை அமைதியாக மகிழ்ச்சியாக இருக்கும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த தினம் நல்ல ஒரு ரொமான்டிக் மூட்ல உங்க மனக்கு இருந்த காதலர் இருப்பாரு. எனவே அதை பயன்படுத்திக்கங்க. இந்த தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பா அதிகரித்து காணப்படுது நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் அதிகமான செலவுகள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அந்த மாதிரியான சில விஷயங்களை இன்னைக்கு நீங்க கண்டிப்பா சைன் பண்ணிடாதீங்க. தேவையில்லாம சில செலவுகளை இழுத்து விடக்கூடாது நண்பர்களே. அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் உங்க நீங்க வந்து முடிவு செய்யக்கூடிய திறனை வந்து மேம்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். எந்த ஒரு புதிய முயற்சிகளிலும் நீங்கள் ஃபைனலைஸ் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் திறமையோடு செயல்பட வேண்டியது அவசியம். கொஞ்சம் நிதானித்து பொறுமையாக செயல்படுங்கள். இன்றைய தினம் ஓய்வு நேரத்தை நீங்க மற்ற உங்களுக்கு பிடித்தமான மத வேலைகளில் கூட ஈடுபடுத்தலாம். அந்த மாதிரியான எண்ணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் தேவையற்ற விவாதங்களை நீங்க கலந்துக்காதீங்க. அமைதியாக இருந்து விடுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையுடன் திருமண வாழ்க்கையில ஒரு ரிமார்க்கபிளான நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. எனவே சந்தோஷமான ஒரு இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. ரொம்ப நாளா இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் இன்னைக்கு தீர்றதுனால சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியான நாள் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. உங்க வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய டல்னஸ் எல்லாம் இப்போ குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்க மற்றவர்கள் செயல்பாடுகளில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோடு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் உங்களுக்கு நீல நிறம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நண்பர்களே, நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் தரும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் எண், அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா நம்பர் சிக்ஸ் இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்தலாங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்றதுனால உங்களுக்கு துன்பங்கள் குறையும் நாள் இன்றைய தினம். ஆனாலும் உங்களுக்கு வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பராமரிக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். அவைகளுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி கடன் பிரச்சனைகள் தீரும், மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் ஒரு பொன்னான நாள் இன்றைய தினங்க. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக உங்க மனசுல வந்து புதிய நம்பிக்கை உண்டாகும். நண்பர்கள் சந்திப்பதன் மூலமாக உங்களுக்கு அந்த தன்னம்பிக்கை அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நண்பர்களை அதிகமாக சந்திக்க முயற்சிகள் பண்ணுங்க. இன்னைக்கு வியாபாரத்துல இருக்கக்கூடிய டல்னஸ் எல்லாம் நீங்கி சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய வியாபாரத்தை பார்த்து வியாபாரிகள் முகத்துல சந்தோஷம் பூக்க பூக்கக்கூடிய யோகம் என்று தினம் இருக்கு நண்பர்களே. தன்னம்பிக்கை அதிகரிக்கும் ஒரு மகிழ்ச்சியான நாள், வியாபாரம் சிறக்கும் நாள் இன்றைய தினங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு பொறுமையா செயல்பட வேண்டியது அவசியங்க. முக்கியமான சில முடிவுகள் எடுக்கும் பொழுது ரொம்ப நிதானித்து பொறுமையோடு செயல்படுங்க. மற்றவங்க செயல்பாடுகளில் நீங்கள் மூன்றாம் நபராக தலையிடாமல் இருக்கிறது இன்னைக்கு நல்லது. சுபகாரியம் தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் அலைச்சல்கள் உங்களுக்கு நிறைந்து காணப்படுங்க. பொறுமையா செயல்படுங்க. இன்னைக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக உங்களுக்கு கண்டிப்பா அமையும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் மனிதர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.